ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குளு குளு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
குறுகிய காலத்தில் இந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணி அதுக்கு நீங்கள்லாம் வந்ததுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி இந்த திரைப்படத்துறை வந்து மிக இக்கட்டான சூழலில் இருக்குது. ஒரு நூறாண்டு கடந்த இந்த ஒரு தொழில் அல்லது இந்த கலை வந்து இன்றைக்கி வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வந்ததுனால ஒரு பெரும் குழப்பத்தில் இருக்குது. உண்மையில் இதுக்கு வந்து எதிர்மாறாக இருந்திருக்கணும். விஞ்ஞானம் வளர வளர ஒரு தொழிலும் அதை சார்ந்த விஷயங்களும் வளர்ந்து போயிருக்கணும். பட் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருந்துகிட்ருக்கோம். இவ்வளோ தீவிரமாக ஒரு வேலை நிறுத்தம் வந்து நடந்தது கிடையாது. இந்த வேலை நிறுத்தத்தை சார்ந்து தயாரிப்பாளர்கள், அந்த தயாரிப்பாளர்களை சார்ந்த தொழிலாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் எல்லாருமே மிக ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ஒரு காரணத்திற்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம். இதில் முதல்ல நாங்கள் வந்து என்னுடைய த தென்னிந்திய நடிகர் சங்கம் இந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு நாங்கள் வந்து நன்றி சொல்ல கடமைப்படுறோம். ஏன்னா அவங்க நாளுக்கு நாள் அவங்க வந்து வேலைக்கு போகிறவங்க, அவங்களும் இதனுடைய அழுத்தத்தை உணர்ந்து இன்றைக்கி ஒன்றுக்கு சேர்ந்துருக்காங்க. இந்த இந்த வேலை நிறுத்தத்திற்கு காரணம் அல்லது முதற் புள்ளி வந்து இந்த டிஜிட்டல் ப்ரொஜெக்ஷனில் வந்த ஒரு விஷயத்துக்காக. மிக இதை வந்து ரொம்ப தொழில்நுட்ப ரீதியாக நம்ம அணுக வேணாம். ஒரு கால ஒரு இந்த டிஜிட்டல் வர்றதுக்கு முன்னால் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அப்போதெல்லாம் வந்து ஒரு நூறு பிரிண்ட்டு தாண்டினாலே அது வந்து ரொம்ப பெரிய படம், ரொம்ப ரொம்ப பெரிய படம் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு பிரிண்ட்டுக்கு நானே கடைசியாக ரிலீஸ் பண்ணும்போது கூட ஒரு பிரிண்ட்டுக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா அந்த ரீதியில் தான் இருந்துச்சு. ஸோ ஒரு தயாரிப்பாளர் ஒரு தன்னுடைய படத்தை முடிச்சுட்டு அதை வெளியிடும்போது தயாரிப்பாளருக்கான பொறுப்பு ஒரு ஒரு ஒவ்வொரு திரையரங்குக்கும் அந்த அந்த ஐம்பத்தெட்டு ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்மந்தப்பட்ட ஒரு பிரிண்ட்டு கொடுக்கறது தான். ஆனால் இன்றைக்கி டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துட்ட பிறகு அந்த டிஜிட்டல் முறை வந்து இந்த இந்த ஒரு பெரிய இந்த விலையை வந்து குறைச்சிருக்கணும் நியாயமாக. ஆனால் வந்து அது எந்த காரணத்தினாலும் யாருடைய புரிதல் இதுக்கு வந்து நம்ம இது ஏன் எதுக்கு இது இது வரைக்கும் யாரும் கேட்கல அதெல்லாம் போகணும். ஒருத்தர் மேலே இது சினிமாவே என்னென்னா பல சட்டத்திட்டங்களுக்கு மீறி ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருக்கிற நம்பிக்கையில் வச்சு தான் போயிட்டே இருக்குது. பட் இன்னைக்கு வந்து அது பார்க்கும்போது எங்கேயோ யாருக்கோ சேர வேண்டிய ஒரு சில உரிமைகளும் சில ஆதாயங்களும் வேற ஒருத்தருக்காக போயிட்டுருக்கு, ஒரே இடத்துல போயிட்டுருக்குன்றத வந்து ரொம்ப காலம் கடந்து இது இது வந்து நாங்கள் ரொம்ப தீவிரமாக இந்த இண்டஸ்ட்ரியை எடுத்துகிட்டு இருக்கு. தயாரிப்பாளர்கள் என்றதை விட நடிகர்கள் என்றதை விட ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே இது போயிட்டுருக்கு. ஸோ இந்த இந்த கியூபனுடைய இந்த திரையரங்கு எல்லாரும் ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாரும் ஒரே நிலையில தான் எல்லாரும் இந்த இண்டஸ்ட்ரியை வந்து அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தோம். இன்றைக்கி ஏன் தெரியல, ஒருத்தரை வந்து ஒருத்தர் வந்து பல இடத்துல நான் பார்க்குறேன், இந்த பிரச்சனைன்னு மட்டும் இல்லை மற்ற எல்லா பிரச்சனைகளும் முன் வரும்போது ஒரு பெரிய ஒரு ஈகோயிஸ்டிக் அப்ரோச் தான் இருக்குது. இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து இந்த ஒரு இறுக்கமான சூழலை வந்து கொஞ்சம் இலக வைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும்னா நாங்கள் ரொம்ப தீவிரமாக சில நாட்களாக இரவும் பகலுமாக நாங்கள் விவாதித்து சில முடிவுகளையும் சில அணுகுமுறைகளையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை எங்கள் துணைத் தலைவர் பொன்வண்ணன் அவர்கள் ஆழமாக விளக்குவார்.
பத்திரிகை மற்றும் ஊடகம் சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் மாலை வணக்கங்கள். தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் நான் திரைத்துறைக்கு வரும்போது திரைத்துறையில் வியாபாரம் என்பது ஒரு கூட்டு குடும்ப வியாபாரம் போல் இருந்தது. ஒரு தயாரிப்பாளர் படத்தை முடிவு செய்கிறார் என்றால் பட பூஜைக்கே அந்த பூஜை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அழைச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு பாடல் பதிவு நடந்து அந்த பாடல் பதிவை அன்னைக்கு இருந்த பேனாசோனிக் அதில் அந்த கேசட்டை போட்டு அனைத்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சாங்கை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அட்லாண்டிக் ஸ்வாகத் ஹோட்டல் எல்லாம் வந்து அவங்க ஸ்டே பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஒரு ப்ரொடியூசரோட அவங்களுடைய உறவுகள் இருந்தது. அதற்கு பிறகு ஆல்பம் ஃபஸ்ட் ஷெட்யூல் போகும்போது ஷெட்யூல் பேமெண்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. எந்த லொக்கேஷனாக இருந்தாலும் அந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து குடும்பத்தோடு வருவாங்க. வந்து அன்னைக்கு அந்த படப்பிடிப்புலையெல்லாம் கலந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஷெட்யூல் பேமெண்ட்டை கொடுத்துட்டு போவாங்க. ஷெட்யூல் முடியும் போது தயாரிப்பாளர் சார்ந்த அனைத்து டெக்னீஷியன்ஸும் சென்னைக்கு வந்துடுவாங்க. கடைசி மேனேஜர் மட்டும் இருந்து அங்கே லாட்ஜ் செட்டில்மெண்ட் எல்லாம் எப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய distributor plus theatre owners, theatre ஓனர்ஸும் பணம் கொடுப்பாங்க.
ஒரு படம் என்பது தயாரிப்பாளர்கள் மட்டுமே ஒரு தயாரிக்கக்கூடிய படமாக இல்லை. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த வியாபாரம் சார்ந்து இருக்கக்கூடிய அனைவருமே அந்த தயாரிப்பில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. இது என் படம், நான் வாங்கியிருக்கேன். பல முறை வருவாங்க, வந்து இங்கே நின்று ஃபர்ஸ்ட் காப்பி பார்ப்பாங்க, சென்சார் பண்ணும்போது வருவாங்க, எல்லாமே பார்ட் பார்ட்டாக பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு காலகட்டத்தில் படம் ரிலீஸ் ஆகும்போது பிரிண்ட் பிரசாத் லேப்லேயும் ஜெமினி லேப்லேயும் பிரிண்டை வச்சு பூஜை போட்டு எல்லாரும் சந்தோஷமாக நைட்டாக நைட்டாக அந்த பிரிண்டை வாங்கிட்டு போவாங்க. இதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். ஒரு பத்து வருடங்கள் இதை நான் தொடர்ச்சியாக பார்த்துருக்கேன். இதில் வெற்றி என்பது வேற விஷயம். தோல்வி அடையும் போது முதல் நாள் முதல் ஷோ அல்லது முதல் ரெண்டு நாட்கள்லேயே ரெண்டு ஷோலேயே அந்த படத்தினுடைய ரிப்போர்ட் தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்ட உடனே இங்கிருந்து ஃபோன் அடித்து கேட்கும்போது, அண்ணே அது ரிப்போர்ட் கொஞ்சம் சுமாராக இருக்குது, டிவைடாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ், சனி ஞாயிறு பார்ப்பாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஷோ ஒரு பத்து டிக்கெட் அல்லது ஒரு இருபது டிக்கெட் ஏறிச்சுன்னா லேட் பிக்கப், படம் இந்த வாரம் பிக்கப் ஆயிருன்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகளை ரொம்ப கேட்க முடியும். நம்பிக்கைகள் இருந்தது. யாரையும் யாரையும் குறை சொல்வதை விட அந்த நம்பிக்கைகள் எல்லாருக்கிட்டையுமே இருந்தது. நான் இதை நம்பித்தான் இந்த படத்தை வாங்கினேன், அதனால் இதனுடைய வெற்றி தோல்வியில் எனக்கும் பங்கு இருக்குன்னு ஒரு தயாரிப்பாளரும் நினைச்சாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் நினைச்சாரு, எக்ஸிபியூட்டர் நினைச்சாரு, எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் அந்த படம் தோல்வி அடைஞ்ச உடனே ரெண்டு நாள் அந்த வாரத்திலேயே திருப்பி டிஸ்ட்ரிபியூட்டர் சென்னைக்கு வந்துடுவார். அந்த தயாரிப்பாளர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டு பேருமே மறுபடியும் உட்காந்து அடுத்ததுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நடிகர்களும் இழப்பு ஏற்பட்ட தயாரிப்பு நிறுவனத்துக்கு உடனே ஒரு டேட்டு கொடுப்பாங்க. இது சிவாஜி சார் காலகட்டத்தில் ஜெய்சங்கர் சார் செஞ்சிருக்காரு, சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் எல்லாருமே செஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு விஜயகாந்த் சார், பிரபு சார், கார்த்திக் சார்னு இப்படி எடுத்தீங்கன்னா, rajini சார், kamal சார்லேருந்து எடுத்தீங்கன்னா எல்லாருமே அதை செஞ்சிருக்காங்க. அப்போது ஒரு கூட்டாக இணைந்து இந்த தொழில் செய்யப்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனால் அது கால ஓட்டத்தில் ஒவ்வொருத்தராக அந்த கூட்டமைப்பிலிருந்து நம்பிக்கைகள் சிதறி போச்சு. ஃபர்ஸ்ட் இங்கே நம்பிக்கைகள் சிதறினது தான் இந்த தொழிலுக்கான முதல் இழப்பீடுன்னு நாங்கள் நினைக்கிறோம். யாரும் யாரையும் நம்பாமல் நம்ம பயன்படுத்திக்கணும், தன்னை தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதுலையே ஒரு சூழ்நிலையாட்டு இன்றைக்கி அது உச்சத்தில் நிற்கிது. இந்த இடம் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றத்துக்கான இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எப்படி tamil cinema இருந்ததோ அதுபோல இன்று ஒரு சினிமா எல்லாரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு தான் தென்னிந்திய நடிகர் சங்கம் விரும்புது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தயாரிப்பாளர் சங்கம் மூன்று வேண்டுகோள் வைக்குது. மிக முக்கியமான வேண்டுகோள் இந்த சங்கத்து இந்த இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான அடிப்படையான காரணம் என்னன்னா, நீங்கள் தயாரிப்பாளர் சங்க ப்ரெஸ் மீட்டெல்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் எங்களுடைய கடமை சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால சொல்கிறோம். தியேட்டரில் ப்ரொஜெக்ஷன் தியேட்டரில் அந்த பிரிண்ட் பிரிண்ட்டுக்கு பதிலாக நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனிங்க்கான அமௌண்ட்டை குறைக்கணும் அப்படின்னு கியூப் நிறுவனத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய விவாதத்துக்கு இடையில அதை கொஞ்சம் எவ்வளோ பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. அதே சமயத்தில் தியேட்டர் ஓனர்ஸ் சைடில் அதை நாங்கள் கொடுக்க முடியாது என்று அவர்கள் ஒரு வாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது தயாரிப்பாளர்கள், கியூப் நிறுவனம் அண்ட் தியேட்டர் ஓனர்ஸ் மூன்று பேருக்கும் இடையில ஒரு மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்படுது. இதை ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் டிஜிட்டல் ப்ரொஜெக்ஷன் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டது. அதில் கியூப் நிறுவனம் அப்பொழுது பன்னிரெண்டு தேட்டர்ஸ் தான் வந்து த்ரோ tamil nadu பண்ணாங்க. நான் அந்த வீரப்பன் சாரோட நான் ஆரம்ப காலத்தில் நான் பழகினதுனால சொல்கிறேன். அன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கம் இதனுடைய இந்த வீச் இது எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு புரியல, தியேட்டர்காரங்களுக்கும் புரியல. அதனால் தியேட்டர்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ப்ரொஜெக்டர் இருக்குப்பா, நாங்கள் பிரிண்ட் கொடுத்தா பிரிண்ட்டை ஓட்டுவோம், இன்னொரு ப்ரொஜெக்டர் வாங்கி எங்களால் வைக்க முடியாது, நீ வேணால் கொண்டாந்து வை, நான் ஒரு சந்து விட்றேன், ஆனால் இதுக்கு நான் பணம் எதுவும் தரமாட்டேன் அப்படின்னு அன்னைக்கு தியேட்டர்காரங்க சொல்லிட்டாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் டிஜிட்டல் ப்ரொஜெக்ஷன் மட்டும் இருந்ததே தவிர டிஜிட்டலாக ஷூட் பண்ணப்படுறது இல்லை. அப்போ தான் தவமாய் தவம் இருந்து ஃபஸ்ட்டு சேரன் சார் தான் தவமாய் தரும் தவம் இருந்தை பிரபு கேமராமேன் பிரபு தான் டிஜிட்டலாக பேனாசோனிக் கேமராவில் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணார். அதுதான் tamil சினிமாவினுடைய முதல் டிஜிட்டல் ஷூட்டிங், அந்த ப்ரா பக்காவான ஒரு ப்ராஜெக்ட்னு சொன்னால் அதுதான். அது சேரன் சாருக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரணும். அந்த படம் வந்து சேரும்போது கிட்டத்தட்ட என்னடா இது நல்லா இருக்கே அப்படின்னு எல்லா கேமராமேனுக்கும் ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கைக்கு பிறகு ரெட் கேமரா வந்தது, அலெக்சா வந்தது. இப்படி தொழில்நுட்ப ரீதியாக கேமராக்கள் வர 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 எல்லா கேமராமேன்களுமே அதை ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது ஸ்க்ரீன் ஷூட் பண்ணுறதும் சரி, ஸ்க்ரீன் பண்ணுறதும் ரெண்டும் ரெண்டுமே டிஜிட்டல் டு டிஜிட்டலாக மாறி ஒரு சினிமா நிற்கும்போது மு தமிழகம் முழுவதுமே டிஜிட்டல் ஸ்க்ரீனிங் என்பது வந்து போச்சு. அப்போ இவங்க என்னென்னா, கியூப் நிறுவனம் என்னென்னா ஒவ்வொரு தியேட்டருக்குமே தன்னுடைய ப்ரொஜெக்டரை கொண்டு போய் வைக்க வேண்டியது இருந்தது. அது அட்வான்ஸாக அந்த ஒரு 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 குறிப்பிட்ட ரெசல்யூஷனில் கொண்டு போய் அங்கே வைக்க வேண்டியிருந்தது. அதுக்கு அவங்க முதலீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பண்ணினதுக்கு ப்ரொடியூசர் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு வருடங்கள் பணம் கட்டிட்டாங்க. இப்போது ப்ரொடியூசர்ஸ் கேட்குறாங்க, சினிமா இப்படி இருக்கு, இனிமேல் எங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு, தயவு செய்து அதை இன்னும் இந்த முறை எங்களுக்கு விட்டு கொடுங்க, நீங்கள் ஷேர் பண்ணிக்கன்னு அவங்க கேட்குறாங்க. இது நியாயமான கோரிக்கையாக தென்னிந்திய நடிகர் சங்கம் பார்க்குது. அதனால் தயவு செய்து நாங்கள் தியேட்டர் ஓனர்கள்ட்டையும் சரி, கியூப் நிறுவனத்துக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இன்னும் எவ்வளவு தூரம் தயாரிப்பாளர்களோட இணக்கமாக புரிதலோட இந்த தொழிலை செய்வதற்கு நீங்கள் வந்து இதை செய்து கொடுக்க முடியுமோ அது அளவுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். இரண்டாவது, டிஜிட்டல் இந்தியா. இன்றைக்கி நாம் பேங்க்கு போக தேவையில்லை, கரண்ட் பில், எலக்ட்ரிசிட்டி எல்லாமே டிஜிட்டல் என்று ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டுருக்கோம். எல்லாருமே இன்றைக்கி ஃபோனில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது தியேட்டரில் டிக்கெட், ஒரு படம் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், அந்த அந்த தியேட்டரில் வந்து என்ன அளவுக்கு அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்குதுங்கிறது எங்களுக்கு உடனே தெரியும். அது ரொம்ப நியாயமானது. ஏற்கனவே என்னென்னா ஒரு ரெப் ஒன்று நம்ம போட்டு அனுப்புவோம், டிக்கெட்டு வந்து இருக்கும், அது ரெப் ஒன்று போட்டு அனுப்புவோம், அவர் தான் வந்து அந்த ட்ரிப் ஷீட் ஒன்று அனுப்புவார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, தொழில்நுட்பங்கள் வளர்ந்து நிற்கிது. அதனால் தயவு செய்து நீங்கள் அந்த ஆன்லைனில் நமக்காக டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறத ஆன்லைன் டிரான்ஸ்பரன்சியாக நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒரு படம், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நடிகருடைய படம், அந்த படம் ஒரு செலவு பண்ணி ஐந்து கோடி ரூபாயில் எடுக்கப்படுது, அது திரையிடப்படுது. ஆனால் அந்த படம் மூன்று கோடி தான் கலெக்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுற டைரக்டருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் மூன்று கோடி தான் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த ப்ராஜெக்டை நம்ம நாலு மூன்றரை கோடிக்கு நான் செலவு பண்ணுன்னா ஓரளவு கொண்டு போய் சேர்த்தலாம், நமக்கு லாஸ் லாஸ் இல்லாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நடிகருக்கு அந்த சி அது வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும்போது அந்த நடிகர் அந்த ஃப்ரேமுக்குள்ளே சம்பளத்தை குறைச்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போக அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் அவர் சம்பளத்தை வந்து கூட்டி கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு ஒரு கணக்கு வழக்குகளும் இல்லாமல் ஒரு நடிகர்கிட்ட சம்பளத்தை குறை அப்படின்னு நம்ம கேட்கும்போது அந்த நடிகர் ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை விட்டு குறைவது என்பது அவர் மன ரீதியாக தடுமாறுறார். அப்போது இது இந்த டிரான்ஸ்பரன்சி என்பது வெறும் தியேட்டருக்கு இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யறீங்கன்னா அது பல விஷயங்கள்ல வந்து அடுத்தடுத்து கட்டமைக்கப்படுது. ஒரு இயக்குனர் நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு நடிகருடைய படத்தை நாங்கள் முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது செலவை தான் கணக்கெடுத்துக்க முடியுதே தவிர வரவு எங்களுக்கு தெரியாமையே இருக்கிறதுனால அடுத்த இயக்குனரோ தயாரிப்பாளரோ என்ன என்ன ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது அதனால் அதை கேட்டோம், தயாரிப்பாளர் சங்கம் கேட்டு இருக்கு. இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள் அதற்கு முழுமையாக தங்களுடைய ஒத்துழைப்பை தருவதாகவும் அதற்கு இரண்டு மாதம் கால அவகாசம் கேட்டு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை ஒத்துக்கிட்டதுக்கு நாங்கள் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்குது. இது ஒரு மாற்றத்துக்கான அறிகுறிங்கிறதுல நான் நாங்கள் உண்மையாலுமே பெருமை அடைகிறோம். மூன்றாவது, ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணும்போது ஒரு ஒரு பெரிய மால் தேட்டர்ஸும் சரி, சின்ன தேட்டர்ஸும் சரி, ஒரு மினிமம் சார்ஜை நீங்கள் அந்த சர்வீஸ் சார்ஜாக வச்சுக்கணும். சர்வீஸ் சார்ஜ் என்பது ஒரு டிக்கெட்டினுடைய இவ்வளவு பர்சன்டேஜ் இருந்தால் போதும். அதை மீறி ஒரு கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்லாம் இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய சுமையாக மாறுது. வருகிறவர்கள், தியேட்டருக்கு வருகிறவர்களுடைய மனநிலையவே அது மாற்றுது. அதனால் அந்த கோரிக்கையும் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய கோரிக்கை ரொம்பவும் நியாயமான கோரிக்கையாக இருக்குது. அதை நாங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக தியேட்டருக்காரங்க கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செய்து அதையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். சினிமா என்பது மக்களுடைய அன்றாட தேவைகளே அல்ல. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. பல தொழில்கள் அடுத்தடுத்த நிலைமைக்கு போக முடியாமல் பல பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. அடிப்படை தேவைகளுக்கான போராட்டங்கள் தமிழகம் எங்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நாங்கள் திரையுலகை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டம் அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணும்போது எங்களுக்கே சங்கடமாக இருக்குது. ஆனாலும் தியேட்டர்ஸையும் இதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இதை தவிர வேற ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களால எங்கேயுமே போக முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த தொழிலாளர்கள் இதை சார்ந்த இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்ற வேண்டிய கடமை இங்கே இருக்கக்கூடிய சங்கங்களுக்கு இருப்பதனாலேயே தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால் தயாரிப்பாளர் சங்கம் இதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் எந்த அளவிற்கு நாங்கள் ஒத்துழைப்பு தர முடியுமோ அந்த ஒத்துழைப்பை அவர்களுக்கு தருவோம் என்று சொல்லிக்கிறோம். மூன்றாவது, தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கிட்ட தயாரிப்பாளர் சங்கம் சில கோரிக்கைகள் வச்சு நாங்கள் உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசணும். ஒரு நாளைக்கு ஷூட்டிங்கில் எந்த அளவுக்கெல்லாம் செலவுகளை குறைச்சி கொடுக்க முடியும், சம்பள விகிதத்தை வந்து எப்படி கட்டமைக்க முடியும், அப்போ அந்த டிக்கெட் அப்படிங்கிற வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி வரும்போது கண்டிப்பாக அது வந்துட போகுது, அதை பற்றி நாங்கள் பேச வேண்டியதில்லை. ஆனால் மற்ற செலவுகள் எல்லாம் எப்படி குறைக்கலாம் என்று அவங்கக்கிட்ட பேசியிருக்கோம். இந்த மே மேஜராக இந்த தேட்டர் பிரச்சனை முடிஞ்ச பிறகு தயாரிப்பாளர் சங்கத்தோட அமர்ந்து பேசி அதற்கு பிறகு அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் தென்னிந்திய சங்க நிர்வாகிகள் மட்டும் முடிவெடுக்க முடியாது. அதை எங்கள் சக நடிகர்களோடெல்லாம் கலந்து பேசி ஒரு நல்ல ஆரோக்கியமான சினிமாவிற்கு எங்களுடைய ஒத்துழைப்பை தருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். இது திரையுலகம் சார்ந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனை இல்லாமல் இன்னும் ஒரு வேறு வேற ஒரு பொது வாழ்க்கை சார்ந்த எங்களுடைய செயலையும் நாங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் பதிவு பண்ணிடுறோம். இன்று தமிழகம் எங்கும் இரண்டு விதமான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுடைய பிரச்சனைகள் ஒன்று, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பது. இரண்டாவது, STERLITE பிரச்சனை என்பது. STERLITE பிரச்சனை என்பது தூத்துக்குடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, அது ஒரு பொதுவான பிரச்சனை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணிலே அங்கு அமைக்கப்பட்ட அந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலை கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு விஷவாயு சம்பவங்களை சந்திச்சிருக்கு. அதுக்கு பிறகு இந்த இருபத்தி ஐந்து வருடங்களில் அது பல போராட்டங்கள் தொடர்ச்சியாக மக்கள் வந்து திடீர்னு ஒரு நாள்லாம் போராடல, இருபத்தி ஐந்து வருடங்களாக பல சூழ்நிலைகள்லாம் அதை வந்து பதிவு பண்ணி பதிவு பண்ணி போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஐயாயிரம் பேருக்கு பக்கத்தில் அது வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தாலும் நிறுவனமாக இருந்தாலும் மக்கள் தங்களுடைய எதிர்காலத்துக்கும் அதனால் பாதிப்படைஞ்சு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது உச்சத்தை அடைஞ்சிருக்கு. காரணம், அந்த இருபத்தி ஐந்து வருடங்கள் முடிந்து அது மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. மூன்றாவது, அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, அந்த தொழிற்சாலை விரிவாக்கம் பண்றாங்க. அதற்கு மத்திய அரசை நோக்கி மக்கள் தங்களுடைய குரலை பதிவு பண்ணியிருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம் அந்த மக்களுடைய குரலுக்கு அழுத்தமாக அழுத்தப்படுத்துவது போல் எங்களுடைய குரலும் ஒலிக்கும். அது அடுத்த வாரத்தில் நாங்கள் திட்டமிட்டு அந்த குரலை மத்திய அரசுக்கு கொண்டு செல்வது போல், உலகம் அந்த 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 அழுத்தம் கொடுப்பது போல் எங்களுடைய செயல் அடுத்த வாரத்தில் நாங்கள் அது ஒரு ஒரு உண் உண்ணாவிரதமோ அல்லது அது எப்படி அப்படிங்கிறத நாங்கள் ஒரு அனுமதி வாங்கி அதை நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். அதை இன்னைக்கு நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். இரண்டாவது, காவிரி மேலாண்மை வாரியம். அது நம்மளுடைய உரிமைகளாக இருந்தாலும் காவிரி என்பது கர்நாடகா, தமிழகம், கேரளா மூன்றுமே பங்கிட்டுக் கொள்கின்ற ஒரு ஆறாக இருக்கிறது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைகின்ற பொழுதுதான் ஒரு பத்து அணைக்கட்டு, கிட்டத்தட்ட எட்டு அணைக்கட்டுகளுடைய நீர் ஆதாரத்தை அந்த பத்து அந்த மேலாண்மை வாரியத்தை சம்பந்தப்பட்ட பத்து உறுப்பினர்கள் தீர்மானிக்க முடியும். அப்பொழுதுதான் மூன்று மாநிலத்தை சேர்ந்தவர்களும் சரிசமமாக அந்த நீரை பங்கிட்டுக் கொள்ள முடியும். எதிர்காலத்திற்கு அந்த மேலாண்மை வாரியம் அமைந்தால் மட்டும்தான் ஒரு சரியான தீர்வாக இருக்கும். இந்த போராட்டத்துக்குள்ள அது ஒரு முடிவாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை தென்னிந்திய நடிகர் சங்கம் அதுவும் மத்திய அரசை நோக்கி அழுத்தம் கொடுப்பு கொடுக்க வேண்டியது இருப்பதால் இந்த இரண்டுக்கும் சேர்ந்து அடுத்த வாரத்தில் நாங்கள் ஒரு உண்ணாநிலை நோன்போ அல்லது வேற எப்படி அந்த போராட்டத்தை அறிவிப்பது என்பதை நாங்கள் முடிவு செய்வோம், கலந்து முடிவு செய்வோம்.
இல்லை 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 ஏன்னா இதில் இப்போ இப்போ இருக்கிற சூழலில் வந்து கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், இடம் கிடைக்கணும். இப்போ எங்களுக்கே எங்கள் இடம் எங்களுக்கான இடம் வந்து அது வேலையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் எந்த எந்த இடம் கிடைக்குது, எப்போது அதுக்கான பெர்மிஷன் கிடைக்குது என்றதை பொறுத்து அது.
நாங்கள் மட்டுமா ஒட்டுமொத்த திரையுலகமும் சேர்ந்து அதை முன்னெடுத்து நாங்கள் நடிகர் சங்கம் முன்னெடுத்து அதை பண்ணுறதா எல்லாமே கலந்து பேசணும்.
ஆமாம்.
தயாரிப்பாளர் சங்கம் ஒரு தமிழக அரசை சந்தித்து ஒரு கோரிக்கை வைப்பதற்காக அவங்க முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் நடிகர் சங்கம் என்பது சங்கமாக முடிவு, அவங்க எங்ககிட்ட எங்களுக்கு இது ஆதரவு தரோன்னு கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் பேரணி என்பது நாங்கள் இப்போ முடிவு செய்யலை.
த அந்த கோரிக்கைகள் ஒரு அரசாங்கத்துக்கிட்ட வைக்கும்போது எங்கள் சங்க நிர்வாகிகள் அங்கே இருப்போம், அதுக்கு ஆதரவு தெரிவிக்க நிற்போமே தவிர பேரணி என்பது ஒட்டுமொத்த நடிகர்களும் கலந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதை வந்து நாங்கள் எங்கள் உறுப்பினர்கள் மட்டும் இல்லை, எங்கள் ச மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து தான் நாங்கள் முடிவு சொல்லணும். ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோமே தவிர பேரணி என்பதில் எங்களுக்கு நாங்கள் வந்து உடனே இப்போ முடிவு பண்ண முடியாது. அதை கலந்து ஆலோசித்து சொல்லிடுவோம். இல்லை தம்பி, அதாவது களம் என்பது வேற, ஆதரவு என்பது. எங்களது ஆதரவை அந்த மக்கள் அழுத்தமாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறதா. இது ஊடகங்கள், நாங்கள் நடிகர்கள் போகும்போது ஊடகங்கள் சில சமயங்களில் ஏன் குரல் கொடுக்கலன்னு கேட்கும், சில சமயங்களில் ஏன் குரல் கொடுக்க வந்தீங்கன்னு கேட்கும். இது இந்த மாதிரியான விமர்சனங்கள் இதில் தவிர்க்கப்பட்டணும். நோக்கம் வந்து அந்த ஸ்டெர்லைட் ஆலை என்பது பொதுமக்களுடைய உணர்வு அங்கே வேண்டாங்கிறாங்க. அது இந்தியா போன்ற நாடு, தமிழகம் போன்ற வளர்கின்ற ஒரு மாநிலத்துக்கு அந்த வளர்ச்சி தேவையாக இருந்தாலும் கூட மக்களுடைய எதிர்ப்பை மீறி அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் அந்த குரலுக்கு மதிப்பு கொடுத்து அதை அழுத்தமாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். அது இங்கு அங்கே போனோம்னா அது வேற பக்கம் திசை மாறி கூட போகும். அதனால நாங்கள் இங்கே செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு சென்சார் என்பது ஒன்று இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்னென்னா ஸ்டா அதாவது சிறு குறும்படங்கள் நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து போய் சேர்றதுக்கு ஒரு ரூட் இருக்குது. டாக்குமெண்ட்ரி எஸ், அது பண்ணலாம். இப்போ நீங்கள் வச்ச ஒரு செய்தியை சொல்லியிருக்கீங்க, இந்த செய்தியே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இனி what next, ஏதாவது நம்ம அதுக்கு அடுத்து முயற்சி செய்ய முடியுமா? இயக்குனர் சங்கத்தோட பேசுகிறோம், ஒரு தயாரிப்பாளர் இன்னைக்கு இருக்கிற தயாரிப்பாளர்கள் பிரச்சனையில் அவங்கெல்லாம் முடிச்சு வந்த பிறகு தான் அதை பற்றி நம்ம நீங்கள் சொன்ன கருத்தையே பேச முடியும். முயற்சி செய்கிறோம், நல்ல கருத்து முயற்சி செய்யணும். சந்தோஷம், நன்றி.